Welcome to Shorthand Tamizha. Shorthand Tamizha team நடத்தக்கூடிய ஷார்ட் ஹேண்ட் லைவ் ஆன்லைன் கிளாஸஸ்க்கான அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிங்க. கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு சிலர் வந்து ஷார்ட் ஹேண்ட் இப்போ தான் வந்து நியூவாக வந்து கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இங்கிலீஷில் ஜூனியர் அல்லது சீனியர் ஏதாவது ஒன்று முடிச்சுட்டு தமிழில் வந்து பேசிக் வந்து கற்றுக்க வருவீங்க. இன்னும் ஒரு சிலர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழில் ஜூனியர் அல்லது சீனியர் ஏதாவது ஒன்று முடிச்சுட்டு இங்கிலீஷில் வந்து நீங்கள் பேசிக் வந்து கற்றுக்க வருவீங்க. இதில் எந்த மாதிரியான கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் இப்போ தான் நீங்கள் பேசிக் கற்றுக்கிட்டாலும் வரக்கூடிய பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த எக்ஸாமில் தாராளமாக நீங்கள் எக்ஸாம் எழுதி கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து இப்போ தான் நான் ஷார்ட் ஹேண்ட் வந்து நியூவாக வந்து கற்றுக்க வரேன், நான் வந்து தமிழ் மீடியம் ஸ்கூலிங் படித்தது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து தமிழ் மீடியம், நான் வந்து இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் என்னால் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமா, எனக்கு கிராமர் நாலேஜ் அந்தளவுக்கு இல்லை, நான் இங்கிலீஷில் என்னால் ஜூனியர் அல்லது சீனியர் அந்த கிரேடெல்லாம் ஈஸியாக என்னால் பாஸ் பண்ண முடியுமா, அந்த டவுட் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஓகேங்களா? நம்ம கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் ஹேண்டில் தமிழ் அண்டு இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே ஷார்ட்கட்ஸ் அண்டு அட்வான்ஸ் ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே சொல்லி தருவோம். இதை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு கிராமர் நாலேஜ் இல்லைனாலும் நீங்கள் இங்கிலீஷில் எந்த கிரேடாக இருந்தாலும் ஜூனியர் அல்லது சீனியர் எல்லாமே நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அப்போ அதுக்கான சிலபஸ் வந்து இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டாக இருந்தால் நீங்கள் பேசிக்கில் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ்லேருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அந்த எக்ஸசைஸ் வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்பீடு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே தமிழ் எடுத்துட்டிங்கன்னா தமிழை நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து அதே ஒரு டுவெண்ட்டி டூ சாப்டர் வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்பீடு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்மகிட்ட ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஷெடியூல் படி ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸசைஸாக பிளான் படி உங்களுக்கு அந்த ஷெடியூல் படி நடத்தி ஒரு டூ மந்த்ஸில் உங்களுக்கு வந்து பேசிக் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களை ஸ்பீடு பேட்சில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவோம். அங்கேயுமே உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்பீடுக்குமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எல்லாத்துக்குமே ஷார்ட்கட்ஸ் வந்து சொல்லிக் கொடுத்து அட்வான்ஸ் ஸ்ட்ரோக் சொல்லிக் கொடுத்து செகண்ட் பேப்பர் வந்து சொல்லிக் கொடுத்து நாங்களே உங்களுக்கு அப்ரூவல் இன்ஸ்டியூட் மூலிமா உங்களுக்கு எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எக்ஸாம் மட்டும் போய் எழுதிட்டு வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான புக்கெல்லாம் நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்னா இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் பேசிக் நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த புக்கு தான் வந்து வாங்கணும். பிட்மேன் ஷார்ட் ஹேண்ட் இன்ஸ்ட்ரக்டர் அந்த கீ இந்த புக்கு வந்து நீங்கள் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் பேசிக் கற்றுக்கிறதுக்காக வாங்கணும். அதே மாதிரி தமிழ் ஷார்ட் ஹேண்ட் பேசிக் வந்து தமிழ் சுருக்கெழுத்து நூல் சீனிவாசராவ் முறை இந்த புக்கு இருக்கு இல்லைங்களா, இது வந்து நீங்கள் தமிழ் ஷார்ட் ஹேண்ட் பேசிக் கற்றுக்கிறதுக்காக வாங்கக்கூடிய புக்கு. அதே மாதிரி நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் வந்து புதுசாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இந்த ஷார்ட் ஹேண்ட் பென்சில் வந்து வாங்கணும். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, இந்த பென்சில் தான் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே ஷார்ட் ஹேண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரூல்டு நோட்டு வந்து நீங்கள் வாங்கி தான் புதுசாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் லாங் சைஸ் நோட்டு வாங்கலாம் அல்லது கிங் சைஸ் எந்த மாதிரியான சைஸ் நீங்கள் நோட்டு வாங்கினாலும் சரி அந்த நோட்டில் தான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வாங்குறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மீனாட்சி பதிப்பகம் அதில் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்க கொடுக்குற நம்பருக்கு வந்து பேமெண்ட் பண்ணி ஜிபே அல்லது ஃபோன்பே அந்த மாதிரி பேமெண்ட் பண்ணி ரெசிப்ட் அனுப்பிட்டீங்கன்னா உங்கள் வீடு தேடி உங்கள் அட்ரஸுக்கு வந்து அவங்க புக்கு பென்சில் அதெல்லாமே அனு வந்து அனுப்பிவிட்ருவாங்க. நீங்கள் அதெல்லாமே வாங்கி ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் நம்ம சா ஷார்ட் ஹேண்ட் சேனலில் வந்து ஷார்ட் ஹேண்ட் தமிழா அந்த சேனலில் வந்து உடனுக்குடன் அப்டேட் வந்து வந்துடும். ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.